நாள் 5/10/2024. தமிழர் வேளாண்மை முறையில் இன்று வெப்பாத்தி குழி மூடிக்கொண்டிருக்கிறது. இடம் வத்தலக்குண்டு அருகே மா, எலுமிச்சை, தென்னை தோட்டத்தில் வெப்பாத்தி குழியை மூடும் பணி நடந்து கொண்டிருக்கிறது. பார்த்தீங்கன்னா இப்போ குழி மூடி இருக்கு. இந்த குழிக்குள்ளே தண்ணி எதுவும் இறங்கக்கூடாது, மழை தண்ணீர். குழியை மூடி ரவுண்டாக தண்ணி கடந்து போகிற அளவுக்கு வெட்டி விட்டாச்சு. இந்த இடத்துல தண்ணி நிற்கக்கூடாது, இதுக்குள்ளே தண்ணி இறங்கவும் கூடாது. அந்த அமைப்பில் நம்ம குழியை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மண்ணை போட்டு மூச்சு விட்ருவோம். பார்த்தா தெரியும்.
ஆமாடா, கால் வைக்கிறது.
முதிக்க வேண்டாம், முதிக்க வேண்டாம், அமுக்க வேண்டாம். உங்கள் காலில் போடுங்க, உங்கள் காலில் போடுங்க.
என்ன போகலாம். சுத்தமாக ஏற்றி விட்றேன்.
குழி ஒட்டி போனால் குழி கொஞ்சம் தள்ளியே வரட்டும், குழிக்கு கொஞ்சம் தள்ளியே வரட்டும். அப்படி போட்டு, ஏன்னா இதில் வடிஞ்சு குழிக்குள்ளே தண்ணி போகும்.
ஆமாம் ஆமாம், குளிக்கிட்டே போகக்கூடாது. ஆமாடா, போடு.
இப்போ இந்த காணை விட்டுறீங்க, தண்ணி இப்படி போகிறது மாதிரி இந்த காணை வெட்டி மேலே போட்டுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்படியே மேலே மண்ணு போட்டு விட்ருங்க.
உள்ள போடு.
இந்த பள்ளத்தில் கொஞ்சம் போடுங்க. இந்த பள்ளத்தில்.
அந்த போட்டோ அந்த முள்ளுச்செடி பிடுங்கினீங்களா?
எதுங்கய்யா?
அந்த போட்டோ ஒரு முள்ளுச்செடி கட்டி காமிச்சோம்ல.
இருங்க, இந்த வரேன்.
போடு போடு.
ஒரு ரெண்டு மம்முட்டி மேலே போட்டால் போதும். உயரத்தில் பள்ளமாக இருக்காங்க.
அதான் போட்டு விடு.
அந்த மேட்டை வெட்டுங்க. ஆ, இது கூட வெட்டுங்க. அப்படி இந்த காணை செதுக்கி தண்ணி இப்படி போடுறது மாதிரி செதுக்கி விட்ருங்க. இன்னும் ஒரு ரெண்டு மம்முட்டி அதில் போடுங்க, அதில் போடுங்க, அதில் போடுங்க.
ரெண்டு ஆம்பளை போடு.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
நம்ம கடைக்கு போடுவா.
வேலையை பார்க்கட்டேன்.